பணத்தை பணமாக்க தெரிஞ்சவனால மட்டும்தான் பணக்காரனாக முடியும், இல்லைன்னா ஏழையாகவே இருக்க வேண்டியதுதான். ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கோல்டு அண்ட் சில்வர் பற்றின ஒரு சூப்பரான ஒரு சேவிங் பிளான் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். எல்லா இடத்துலையும் நிறைய இப்போ தீபாவளிக்கு ஸ்கீம் கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த இடத்துல மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் எல்லா இடத்துலையும் ஒரு சவரனுக்கே 2000 கொடுக்குறாங்கன்னா இங்கே ஒரு கிராமுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஒரு மாதம் நீங்கள் போனாலும் ஏர்ன் பண்ண முடியாத ஒரு சம்பளத்தை வந்துட்டு ஒரு ஹாஃப் டேலே நான் உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஒரு 200 ரூபாங்கிறது நம்மக்கிட்ட என்றைக்குமே இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணி பணம் பார்க்கணுன்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு பெரிய லெவலில் லைஃப்பில் போக முடியும், இல்லைன்னா ஏழையாகவே இருக்க வேண்டியதுதான். ஹாய் மக்களே, ஸோ உங்கள் எல்லாருக்குமே ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை ஃபுல்லாகவே வாட்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோட எண்டுங்கிற ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கோல்டு அண்ட் சில்வர் பற்றின ஒரு சூப்பரான ஒரு சேவிங் பிளான் தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கி வந்துட்டு கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா மார்னிங் 11,425 இருந்துச்சு. நான் வந்துட்டு மார்னிங் வந்துட்டு ஒரு ஷாப்பில் வந்துட்டு போயிட்டு நான் ஜுவல் வாங்கியிருந்தேன். எல்லா இடத்துலையும் நிறைய இப்போ தீபாவளிக்கு ஸ்கீம் கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த இடத்துல மட்டும்தான் வந்துட்டு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸில் எல்லா இடத்துலையும் ஒரு சவரனுக்கே 2000 கொடுக்குறாங்கன்னா இங்கே ஒரு கிராமுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. ஸோ இது என்ன கடை, ஜிஎஸ்டி, ஸோ எவ்வளோ வேஸ்டேஜ், எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் சொல்கிறேன். கண்டினியூவாக பாருங்கள். ஒரு மாதம் நீங்கள் போனாலும் ஏர்ன் பண்ண முடியாத ஒரு சம்பளத்தை வந்துட்டு ஒரு ஹாஃப் டேலே நான் வந்துட்டு உங்களுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ நம்ம டைம் வந்து நம்ம லைஃப்பில் வேஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் இதில் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஒரு சின்னதாக ஒரு பணம் வச்சுருக்கோம், ஒரு 200 ரூபாய் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அதை வந்துட்டு நம்ம ஒரு பீரோவில் வச்சுருந்தோம்னா 200 ரூபாவை மட்டும்தான் இருக்கும். பட் அதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு அதில் பணம் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு 200 ரூபாங்கிறது நம்மக்கிட்ட என்றைக்குமே இருக்கும். இன்வெஸ்ட் பண்ணி நம்ம பணம் பார்க்கணுன்னு நினச்சா மட்டும்தான் நம்மளால் ஒரு பெரிய லெவலில் லைஃப்பில் போக முடியும். பணத்தை பணமாக்க தெரிஞ்சவனால மட்டும்தான் பணக்காரனாக முடியும், இல்லைன்னா ஏழையாகவே இருக்க வேண்டியதுதான். ஸோ நம்ம எல்லாருமே வீட்டில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறதுன்னு தெரியாமல் அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக சொல்கிறேன். பட் இன்றைக்கி ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு நிறைய பேர் என்கிட்ட கேட்டீங்க, நீங்கள் எப்படி வந்துட்டு உங்களோட சேவிங்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட இன்ஸ்டாகிராமில் போயிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்களுக்காகவே நான் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். சூப்பரான ஒரு விஷயம் கொண்டு வந்திருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மெயினாக பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்மளோட மார்க்கெட் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 11,525. ஓகேவா? 11,525 தான் வந்து மார்க்கெட் ரேட்டு. LKS என்ற ஷாப்பில் தான் வந்துட்டு இன்றைக்கி ஒரு கிராமுக்கு 1000 ருபீஸ் கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. அது வந்துட்டு 10,525. நார்மலாக அதர் ஷாப்பில் வந்துட்டு காயினோட வேஸ்டேஜ் வந்து 2% வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜிஎஸ்டி வந்து ஆஸ் யூஷுவல் எல்லா ஷாப்லேயுமே வந்துட்டு 3% கொடுக்குறாங்க. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம நார்மல் எனி GRT, நீங்கள் சரவணா எலைட் எந்த கடையை எடுத்துக்கிட்டாலுமே 11,525 into 8 is equal to 92,200 வருது. வேஸ்டேஜ் ப்ளஸ் ஜிஎஸ்டி வந்து 4,610 வருது. 96,810 வருது. இவங்களோட 6% வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா வீடியோவில், 6% அதாவது ஜிஎஸ்டி ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து இவங்க 3% ப்ளஸ் வேஸ்டேஜ் வந்து 3% கொடுக்குறாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஓவரால் கேல்குலேட் பண்ணி 89,575 வந்து வருது. நான் அதர் ஷாப்போட ரேட் வந்து 96,810 வருது. ஸோ நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கிற பெனிஃபிட் பார்த்திங்கன்னா 7,235. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நம்ம ஒரு நாளில் நம்மளுக்கு கிடச்சிருக்கிற ஒரு ஆளுக்கான பெனிஃபிட். ஸோ நம்ம வந்து அதே மாதிரி இவங்கக்கிட்ட காயின் மட்டும் கிடையாதுங்க, எல்லாமே இவங்கக்கிட்ட செயின், நெக்லஸ் எல்லாமே வந்து வேஸ்டேஜ் நார்மல் கடையில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தான். ஸோ அந்த மாதிரி செயின் நெக்லஸோட அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் போடுறேன். அதில் எவ்வளோ வேஸ்டேஜ் உங்களுக்கு கம்மியாகுதுங்கிறதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக டீட்டெயில்டாக சொல்கிறேன். இது ரொம்பவே ஒரு நல்ல பெனிஃபிட்டு. நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துட்டே இருங்க. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபான நமக்கு வந்துட்டு நிறையவே வந்து அமௌண்ட் தேவைப்படும். இந்த மாதிரி நம்ம உட்காந்த இடத்துல ஒரு ஹாஃப் டேயில் நம்மளுக்கு வந்து ஒரு 7,235 கிடைக்குது அப்படின்னா அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம் இல்லையா? ஸோ இப்போ கோல்டு ரேட் அதிகமாக இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி வந்துட்டு கோல்டு வாங்கி வச்சுக்கலாம். சில்வரோட டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். அடுத்தடுத்த வீடியோவில் கோல்டு மார்க்கெட் கண்டிப்பாக ஏறிக்கிட்டு தாங்க இருக்கும். இந்த இயர் எண்டு வரைக்கும் ஏறிட்டு தான் இருக்கும். எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது இறங்குறதுக்கான வாய்ப்பே இல்லை. எல்லாரும் சொல்கிறாங்க இறங்கும் அப்படின்னு. இறங்கும், கண்டிப்பாக இறங்கும். மேபி வந்து ஒரு பொருள் ஏறுச்சுன்னா அதோட விலையும் கண்டிப்பாக இறங்கும். இப்போ 12,000 வரைக்கும் இப்போ நின்றுச்சு அப்படின்னா ஒரு 500 ரூபா, 1000 to 500க்குள்ளே உங்களுக்கு பெர் கிராம் குறைய வாய்ப்பு இருக்கே தவிர ஒரே அடியாலாம் குறையாது. இது மாதிரி உங்களுக்கு இன்னும் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுறேன். Thank you. மறக்காமல் நம்ம புவி மிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வாங்கின அந்த 4 கிராம் 4 கிராம் ரெண்டு காயின் இது தாங்க. கோல்டு ரேட் எல்லாமே ரொம்ப ஹையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு கோல்டு காயின் தாங்க வாங்கியிருந்தேன். 4 கிராமில் ஒன்று, இன்னொன்று 4 கிராமில் ஒன்று. ஸோ இதை பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் நான் இதில் எவ்வளோ சேவ் பண்ணங்கிற டீட்டெயிலும் நீங்கள் பாருங்கள். ஸோ 4 கிராம்ஸ் 4 கிராம்ஸ் நான் வாங்கியிருக்கேன். இன்றைக்கான ரேட் வந்து 11,525. இதுலேருந்து பெர் கிராமுக்கு நான் என்ன சொல்லியிருந்தேன், அதாவது பெர் கிராமுக்கு 1000 ருபீஸ் வந்துட்டு இந்த ஷாப்பில் லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஷாப்பில் பெர் கிராமுக்கு 1000 ருபீஸ் லெஸ் பண்ணுறாங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸோ 8 கிராம்ஸ்க்கு 8000 வந்து லெஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுதான் இதில் போட்டிருக்காங்க. ஓவரால் வந்துட்டு இதோட வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 3%, காயினுக்கான வேஸ்டேஜ் வந்து 3% வந்து பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வந்து 3%. ஸோ ஓவரால் வந்து 6%.
வேஸ்டேஜ் வந்து 3% காயினுக்கு, அடுத்து ஒரு பவுன் காயினுக்கு, ப்ளஸ் வந்து GST 3%, டோட்டலாக 6% வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு GST எல்லாம் ஆட் ஆகி 89,575 எனக்கு வந்ததுங்க. ஸோ நீங்கள் இன்றைக்கி அப்படியே செக் பண்ணி பாருங்கள்.
இந்த மாதிரியான சூப்பர் சூப்பர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம புவியும் நிலவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.